ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானோட பெயர்ச்சி பார்க்க போகிறோம். ஏன் நம்ம சுக்கிர பகவான் பெயர்ச்சியை முக்கியமாக போடுறோம் அப்படின்னா, மனிதனாக பிறந்துட்டோம் அப்படின்னா அனைவருக்குமே ஒரு ஆசைகள் இருக்கும். இந்த நம்ம அடையணும், நமக்கு இது கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசைகள் நிறையா இருக்கும் நமக்கு. அந்த ஆசைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய கிரகமும் சுக்கிரன் தான். அந்த ஆசையை தூண்டக்கூடிய கிரகமும் சுக்கிரன் தான். சரிங்களா? எப்பவுமே ஒரு ஆடம்பரமாக வாழணும், நம்மளும் மற்றவங்களும் நல்லா இருக்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், சரியா, நீட்டாக இருக்கணும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், ஒரு சென்ட் அடிக்கணும், நம்மளை பார்த்து நாலு பேர் என்ன பண்ணணும், பாரு நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற அளவுக்கு மனிதனாக பார்த்தோன்னா நமக்கு ஒரு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளுக்கு கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். நம்ம சுக்கிர பெயர்ச்சியை முக்கியமாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? அந்த நிலையில் இப்போ சுக்கிர பகவான் நம்ம அனைத்து ராசிக்குமே என்ன பண்ண போகிறார்? ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய இடத்துல போகிறார். ஏன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்துக்கு போகிறார். எப்போ போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மாசி மாதம் 25, அதாவது 8/3/2024 பார்த்தீங்கன்னா மகர ராசி அவிட்டத்துக்கு கும்பராசி அவிட்டத்துக்கு போகிறார். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம், அதாவது பங்குனி 20 வரைக்கும் அங்கே இருப்பார். சரிங்களா? அப்போ அந்த ஒரு மாத காலம் வந்து உங்களுக்கு அனைத்து ராசிக்குமே என்ன பண்ணுவது, எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். நம்ம என்ன தேவை, நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து சாதிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். சரியா? அத்தகைய நிலையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசிக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ போடுற தலம் கூட பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக தலம் தான். புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா சேந்தமலை இருக்கக்கூடிய நாயன்மார்கள் ஒருத்தரான குறும்ப நாயன்மார்களுடைய தலம். சரியா? குடவரை கோயில், ஒரு சுயம்புலிங்கம், மேலே சுனை இருக்குது. சரிங்களா? அதில் தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க நிறைய பேர். அதாவது கட்டி கேன்சர் ப்ராப்ளம் உள்ளவங்க, படுத்த படுக்க உள்ளவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து கொண்டு கொடுத்து சரியாகுது. சரிங்களா? நிறைய அன்பு தொடர்பு கொண்டு வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க. சரியா? அதனால் நம்ம எடுக்கக்கூடிய வீடியோ அனைத்துமே ஆன்மீக தளத்தில் இறையாற்றல், இறை சிந்தனை உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறனால நோக்கத்தில் நம்ம ஆன்மீக தலங்களில் வீடியோ போடுறோம். சரியா? அதே போல் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்கள், கோச்சார பலன்களுக்கு பொதுவான பலன்கள். உங்களுடைய விதி ஜாதகத்தில் தனிப்பட்ட ஜாதகம் ஒவ்வொருத்தும் தனித்தனியாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா லக்கணம், லக்கணாதிபதிங்கிறது உயிர், சந்திரங்கிறது உடல், தசா புத்திங்கிறது நல்லா வரும். அப்போ உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, அதை கேட்டாப்புல முடிவு எடுங்க. சரிங்களா? அதே போல் நம்ம எடுக்கக்கூடிய வீடியோ, இந்த வீடியோ போட வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தான் போகிறோம். அந்த சேனலில் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறையா ஆதரிக்கிறீங்க, அதே போல் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அதில் நிறையா ஜாதகங்கள் அனுப்புகிறீங்க. சரிங்களா? உங்கள் அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி நம்ம இன்றைக்கி வந்து நம்ம விருச்சிக ராசிக்கு பார்க்க போகிறோம். சரியா? விருச்சிக ராசி பொதுவாக விருச்சிக ராசிக்கு அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஆசைகள் அதிகம் கொண்டவங்க. எதுவுமே ஒரு மன நிறைவே இருக்காது.
அதீத அப்பா மீது, தாய் தந்தை மீது பாசம் கொண்டவங்க. ஒரு இலக்கு நினச்சிட்டாங்கன்னா எந்த அளவுக்கு போயினாலும் அதை சாதிப்பாங்க. காம எண்ணங்கள் அதிகம் கொண்டவங்க. சரியா? எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு அவங்களுடைய மனது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யாருமே சொல்ல முடியாது. அத்தகைய குணாதிசயம் கொண்டவங்க விருச்சிக ராசி அன்பர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 4ஆம் பாவத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். காலபுருஷனுக்கு என்ன பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம். பொதுவாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் பிள்ளைக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கணவனுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, மனைவிக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஆணாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க அம்மா தாயார் கூட சில கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால் கவனமாக என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து சொல்லணும். அதே மயனுக்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க அம்மா அவங்க அப்பாட்ட பிரியக்கூடிய சூழ்நிலை. பிள்ளைக்காக பிள்ளை ஏதாவது ஒரு பிள்ளையை திட்டியிருப்பார், அப்பா திட்டினாரோ இல்லை யாரோ வீட்டில் உள்ளவங்க அவங்க அம்மா திட்டுச்சோ தெரியல. அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, இவங்களுடைய மனைவி பிள்ளை காரணங்கள் வச்சு கோச்சி போயிடுவாங்க. அதனால் அர்த்தாஷ்டமி நடைபெறும் பொழுது யாருக்கு நடைபெறுதோ அவங்களுடைய அம்மாவிடம் என்ன பண்ணணும், கொஞ்சம் அனுகூலமாக செல்ல வேண்டும். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் 4ஆம் பாவத்தில் இருக்கிறார். இப்போ 4ஆம் சுக்கிரன் வரும்பொழுது உங்களுக்கு சுகஸ்தானம், அப்போ சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அனைத்து சுக போகங்களையும் கொடுக்கக்கூடிய கிரகம். ஒரு கால்நடையாக இருக்கலாம், வண்டி வாகன சேர்க்கையாக இருக்கலாம், சரிங்களா? அதே போல் ஒரு ஸ்வீட் கடையை வைக்கிற மாதிரி இருக்கலாம். ஏன்னா இனிப்பு கார கடை வச்சு பேக்கரி கடை வச்சுருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கராதிக்கம் உள்ளவங்க தான். அதே போல் ஆடம்பரமான வாழ்க்கை, ஆடம்பர ஆபரண சேர்க்கை, வீடு தேவையான பொருட்கள் வாங்குவது, சரிங்களா? ஒரு இடம் சம்மந்தப்பட்டதை குத்தகை விடுறது, இல்லை இடம். ஏன்னா கும்பராசியில் பார்த்தீங்கன்னா அவிட்டம் சதயம் புரட்டாதி. அப்போ அவிட்டத்தில் உங்களுக்கு சுக்கிரன் போகும்போது கண்டிப்பாக யாருக்கெல்லாம் அந்த விருத்தாசலம் நிறையா பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஒரு இடத்த விற்றுட்டு ஒரு இடத்துல வீடு கட்டுவீங்க, இடம் வாங்கி அப்படிலாம் ஒரு இருக்கிற இடத்துலையே வீடு கட்டுவீங்க. அதெல்லாம் பழைய வீட்டை இடிச்சுட்டு வீடு கட்டுவீங்க. ஏதோ ஒரு வேலையை வீடு கட்டி இருந்திருப்பீங்க, தேவையான பண அளவு வசதி கிடச்சிருக்காது, சரியா? சில பேர் வீடு கட்டியிருப்பாங்க, நல்லா வச்சுருப்பாங்க, பூச்சி இல்லாமல் இருக்கும். சிலவங்க லிண்டல் மட்டம் முடிஞ்சு ரூஃபுக்கு போயிருக்கும், அது ரூஃப் போட்டாவில் இருக்கும், மேலே சென்ட்ரிங் பண்ண முடியாது. இந்த மாதிரி வீடு கட்டுறது தடை தாமதம், இடம் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை, வில்லங்க பிரச்சனை, பத்திரப்பதிவு பிரச்சனை, இடம் விற்க முடியாமல் இருக்குது, அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு முடக்கத்தை கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயம்ல இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சுக்கிரன் அவிட்டத்தில் போகும்பொழுது அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்துமே தீரும். அதே போல் சதயா ராகு சாரத்தில் போகும்போது உங்களுக்கு என்ன திடீர் லாபம் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா திடீர் யோகத்துக்கு சொந்தக்காரர் ராகு, அதே போல் பணங்காசு சொந்தக்காரன் சுக்கிரன். அப்போ திடீர் யோகம், ராகு சுக்கு நண்பர்கள், எப்படி சனி சுக்கு நண்பர்களோ அது போல் ராகு சுக்கு நண்பர்கள். அப்போ நண்பர் வீட்டில் போயிட்டு என்ன நல்லதாக செய்வோம். அப்போ கண்டிப்பாக திடீர் லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஏதோ எதிர்பாராத வகையில் மண்மனையை சார்ந்து ஒரு கண்டிப்பாக என்ன ஆகும், உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சிலவங்களுக்கு வீட்டில் புதையல் இருக்கும், சிலவங்களுக்கு வீட்டில் புதையல் கிடைக்கும், சிலவங்களுக்கு வீட்டில் கூட எப்பாச்சும் வச்சுருப்பீங்க, தொலைஞ்சு போயிருக்கும், இப்போ கிடைக்கும். அதுபோல் தொலைந்த நகை கிடைக்கிறது, வர வேண்டியது ஒரு வீட்டு சம்மந்தப்பட்ட ஒரு இப்போ நிறைய, அதாவது வீடு கட்டியிருப்பீங்க, ஆனால் வீடு பட்டா பத்திரம் வேறு பேரில் இருக்கும், அன்றைக்கி அவங்க மாத்திரை சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகம் முடியக்கூடிய அமைப்பினை இந்த மாதம் பெற்றுத்தரும். அதே போல் பூராட்டத்தில் போகும்போது உங்களுக்கு குரு பகவான் சாரத்தில் போகும்போது கண்டிப்பாக பணத்தை சேமிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். சரிங்களா? அப்போ அந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சுகஸ்தானத்தில் போகும்போது உடல்நிலை சார்ந்த பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக தீருங்க. அதே போல் காசு பணம் வந்து என்ன உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. குடும்ப உறுப்பினர் மூலமாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். பெண்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உறவினர்கள் பெண்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க இந்த மாதம். அதாவது ஒருத்தர் வந்து வட்டி கடை வச்சுறாரு, இல்லை ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறாரு, இல்லை ஃபைனான்ஸ் நிறுவனம் நடத்துகிறாரு, இல்லை பேங்க்கில் வேலை பார்க்குறாரு, இல்லை ட்ராவல்ஸ் வச்சுருக்காரு, சரிங்களா? இந்த மாதிரி சென்ட் ஐட்டம்ஸ் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு, ஒரு கட்டடக்கலை இன்ஜினியர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா civil engineer, electrical engineer, IT department, இதெல்லாமே சுக்கிர பகவான் தான். இப்போ இதெல்லாமே உங்களுக்கு என்ன, யார் வேலை பார்க்குறோம் அவங்களாம் சூப்பராக இருக்குங்க. அதே போல் தகவல் தொடர்பு சாதனங்கள், கம்ப்யூட்ரு, லேப்டாப்பு, இந்த மாதிரி தகவல் தொடர்பு சாதனங்கள் அனைத்துமே சுக்கிர பகவான். அப்போ என்ன, இந்த காலகட்டத்தில் லேப்டாப்போ ஒரு கம்ப்யூட்டரோ ஒரு செல்போனோ வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதுக்கு போல் உங்களுக்கு சுக்கிர தசை சுக்கிர புத்தி நடக்குதான்னு பார்த்துக்கோங்க. விதிஜாத சுக்கிரன் யாரோட இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்காரோ அதற்குண்டான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் உங்களுக்கு இங்கே கண்டிப்பாக விதிஜாதத்தை தெரிஞ்சுட்டு பாருங்கள், செயல்படுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக மொத்தம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நடக்கும். கடன் பிரச்சனை இருக்கவங்களுக்கு வருமானம் மூலம் கடனை வந்து அடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் தான் பணம் காசு விஷயத்துக்கு அது பாரபட்சமின்றி கொடுக்கவார். நல்லதோ கெட்டதோ தொட்டதெல்லாம் பணமாக வரும்னா அது சுக்கிரோட ஆதிக்கம் வேணும். அதே போல் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு காலபுருஷனுக்கு 11ல் போகிறார், உங்களுக்கு 4ஆம் பாவத்தில் வர்றார். கண்டிப்பாக எந்த விஷயமா இருந்தாலும் லாபத்தில் கொடுப்பார். சரிங்களா? உலகத்துக்கே அவர் வருமானத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா 10க்கு 2ஆம் பாவகம். சரியா? அதனால் கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயம் தடை தாமதம் நீங்கி வருமானம் மூலமாக உங்கள் வாழ்க்கை சிறக்கும் மாதமாக இந்த ஒரு மாத காலம் கண்டிப்பாக அமையும்.